ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா நூடுல்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது மட்டன் கறி நூடுல்ஸு. மட்டன் கறி வந்து கீமா பண்ணி கிரேவியை செஞ்சுட்டு, ஸோ அதில் வந்து நூடுல்ஸ் வந்து நம்ம வந்து வேக வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு, ஸோ அதில் வந்து இந்த வந்து மட்டன் கறியை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ அதில் வந்து பட்ரு, சீஸு, ஸோ எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப சூடு பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இது வந்து சாப்பிட்றது. ஸோ இது மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ மட்டன் கறி நூடுல்ஸு. ஸோ பாருங்கள், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி நிறையா வீடியோ போட்டிருக்கேன். மட்டன் கறி கீமா எப்படி பண்ணுறது, மட்டன் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு. ஸோ பார்க்காதவங்க ஸோ அந்த வீடியோ போய் பாருங்கள். ஏற்கனவே வந்து தனித்தனியாக போட்டிருக்கேன். ஸோ அந்த மட்டன் கறி நூடுல்ஸ் கீமா அரைச்சி எப்படி பண்ணுறது, நூடுல்ஸ் பாஸ்தா இதெல்லாம் வந்து எப்படி பண்ணுறது, எப்படி செய்கிறது, ஸோ அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க நிறையா போய் பாருங்கள். நிறையா வீடியோ வந்து இருக்குது. ஸோ அது போக ஸோ அந்த வீடியோவும் பாருங்கள். ஸோ வீடியோ வந்து நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு ஒரு துணையாக இருக்கும். அடுத்தடுத்து நல்ல வீடியோ போடுறதுக்கு, நல்ல ஃபுட்டு போடுறதுக்கு எனக்கு ஒரு ஊக்கத்தொகையாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து என்னை வந்து ஊக்கப்படுத்துறதுனால வந்து ஸோ அடுத்தடுத்து நானும் வந்து ரெகுலராக வீடியோ போடணும் போடணும் அப்படின்னு தோணும். ஸோ அதனால் வந்து வீடியோ பார்க்குற நபர் வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ நிறைய இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ திரும்பவும் நான் அதான் சொல்கிறேன், இதுதான் வந்து அந்த சீஸு, பட்ரு, நூடுல்ஸு. ஸோ இது போட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிடுவேன். ஸோ திரும்ப வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், வீடியோ வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ அதுவும் எனக்கு வந்து ஒரு துணையாக இருக்கும் ஸோ வீடியோ போடுறதுக்கு. ஓகே மக்களே, இதுவரை எனக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய ஆதரவு தெரிவித்து ரொம்ப சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் வந்து எல்லா உறவுகளுக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி. ஸோ என்னை வந்து டெய்லி வந்து என்னை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ டெய்லி வந்து என்னுடைய வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள் எல்லாருக்கும், என்னுடைய சப்ஸ்கிரைப் உறவுகள் எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி. ஸோ இதுக்கு எப்படி நன்றி சொல்லணும்னு தெரியலை. ஸோ அதுக்கான கூடிய விரைவில் ஒரு சீக்கிரமாக வந்து நம்ம சேனலில் வந்து அதுக்கான ஒரு வீடியோ வெளியிடுவோம். ஸோ பாருங்கள், தொடர்ந்து பார்த்து பாருங்கள், வீடியோ பாருங்கள். ரெகுலராக வீடியோ டெய்லி வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுலேயும் பாருங்கள், ஷார்ட்ஸ்லேயும் வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதுலேயும் வந்து ஷார்ட்ஸ்லேயும் வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள், பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ அதில் வந்துட்டு முக்கியமான சில சில கருத்துக்கள்லாம் வந்துட்டு யார் யார் என்ன நம்மளுடைய லைஃப்பில் நடந்தது அதை பற்றி பேசியிருப்பேன், சொல்லியிருப்பேன். ஸோ அதையும் பாருங்கள். பார்க்காத நபர்கள் பாருங்கள் அந்த வீடியோவை. ஓகே மக்களே, இவ்வளோ தான். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து செஞ்சு முடிச்சிட்டோம், பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ தான். இந்த பிளேட்டுக்கு மாற்றிட்டோம்னா நம்ம அவ்வளோதான், எடுத்து சாப்பிட வேண்டியதான். ஸோ ஏற்கனவே பார்க்காத நபர்கள் இருந்தீங்கன்னாக்கா போய் பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்து ஃபுல் வீடியோ ஏற்கனவே நிறையா இருக்கும். ஸோ அந்த வீடியோ பாருங்கள் பார்க்கணுன்றவங்க. ஸோ இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப செம்மையாக இருக்கும். ஆனால் செய்கிறது ரொம்ப ரொம்ப லேட்டாகுது. ரொம்ப குயிக்காக சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஆல்ரெடி ஏற்கனவே ட்ரை பண்ணியிருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க இது மாதிரி அப்படின்னா ஸோ எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம பார்ப்போம், மீண்டும் சந்திப்போம். ஸோ சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அது எனக்கு ஒரு துணையாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும், ஸோ இதுவரை வீடியோ பார்த்த எல்லாருக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாம் நன்றி. Okay, bye.